வணக்கம் நேயர்களே, விருச்சிக ராசிக்கு இப்படின்னு பார்ப்போமா. 2026 நியூ இயர் பிறந்தாச்சு. ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா செலிப்ரேட் பண்ணக்கூடிய 2026 ஆங்கில புத்தாண்டு தான். ஆனால் அந்த புத்தாண்டு நமக்கு எப்படி இருக்கும் விருச்சிக ராசிக்கு அப்படிங்கிற கேள்வி. விருச்சிக ராசி பொறுத்தவரை செவ்வாய் அதிபதி. விருச்சிக ராசிக்கு விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுஷ நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், இவங்கெல்லாம் விருச்சிக ராசி. எஸ்பெஷலி அனுஷ நட்சத்திரத்துக்கான அதிபதி பகவான் சனி. அவர் நல்ல நிலையில குறிப்பா விருச்சிகத்துக்கு 5ஆம் வீட்டுல இருக்கிறாரு. 3 நாளுக்கு வேண்டியவர். 5ல இருந்தா அவருடைய பார்வை 2ஆம் வீடை பார்ப்பாரு. 2ஆம் வீடுங்கிறது உங்களுடைய தனம். குருவோடைய வீட்டை அவர் பார்க்கிறாரு. குரு பகவான் மாசத்தின், அதாவது இன்னும் சொல்ல போனா மே மாசம் முடிய அஷ்டம குருவா இருப்பார் விருச்சிக ராசிக்கு. மே மாசத்துக்கு பிறகு ஜூன் மாசத்துல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாக்யாதிபதியா பாக்கிய குருவா வந்துருவாரு. அதுல முதல் 5 மாசத்தோட இரண்டாவது வரக்கூடிய, அதாவது அந்த 5 மாசம் முடிச்சுட்டு பிறகு இருக்கக்கூடிய 7 மாசங்கள் நீங்க ராஜா, ரொம்ப நல்லா இருப்பீங்க. அதனால விருச்சிக ராசி முதல் 5 மாதங்கள் கொஞ்சம் சுமாரான பலனை தான் உங்களுக்கு கொடுக்கும். சுமாரான பலன்னா என்ன அப்படின்னா கொஞ்சம் நம்ம கவனமாக கையாளணும் எல்லா விதத்திலையும். இதுதான் உண்மை. அதுக்கடுத்து உங்களுக்கு இருக்கிற 5ல இருக்கிற சனி பகவான் எல்லா விதமான பார்வையினால அவர் வந்து உங்களுடைய 7ஆம் வீடை பார்க்கிறாரு. கணவன் மனைவிங்கிற சின்ன சின்ன மியூச்சுவலான அண்டர்ஸ்டாண்டிங்ல கொஞ்சம் வந்து ஸ்ட்ரகிள் வரும். அதை கொஞ்சம் கவனமா கையாளுங்க. குரு பகவானா இருக்கிறவர் நல்ல நிலையில இருக்கிறதுனால உங்களுக்கு ஜூன் மாசத்துல இருந்து நல்ல பாசிட்டிவான ரிசல்ட் முதலே சொல்லிட்டேன். ரெண்டாவது, விவசாய பணியில நிறைய அன்பர்கள் இருக்குங்க. அதனால விருச்சிக ராசியை பொறுத்தவரையில விவசாயத்துக்கு பிரதானமான கிரகம் அப்படின்னு நாங்கள் எடுத்துப்போம். நான் நியாயமா வந்து அந்த விருச்சிகம் தான் நான் அடிக்கடி என்னுடைய மாச பலன்ல சொன்னா அடிக்கடி சொல்லுவேன். நான் விருச்சிக ராசி அப்படிங்கிறது வந்து விவசாயத்துக்கு ரொம்ப விசேஷமான மாதம். அந்த விசேஷமான மாதம் மட்டும் இல்லாம விசேஷமான ராசி. அந்த ராசியில பிறந்த நீங்க ரொம்ப சிலாக்கியமா சிறப்பா பண்ண வேண்டிய அவசியம் விருச்சிக ராசிக்கு பெனிஃபிட்டபிளா இருக்குங்கிறது. அதே மாதிரி மருத்துவம் சார்ந்த பணியில இருக்கிறவங்க நிறைய பேர் விருச்சிக ராசியில இருக்குங்க. கேட்டரி ஃபார்ம், கோட் ஃபார்ம் வச்சிருக்க நிறைய பேர் விருச்சிக ராசியில இருக்கக்கூடியவங்க அவங்களுக்கெல்லாம் சிறந்த ஒரு பலனை தரும். ஓவரால் 2026 அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களை பொறுத்தளவுல நஷ்டங்கிறது கிடையாது. முதல் 5 மாசம் மட்டும் எதை செய்தாலும் திட்டமிட்டு செய்யுங்க. நல்ல ஆலோசகரை வச்சுங்க. இதுல என்னன்னா, நல்ல ஆலோசகர்னா யாரு அப்படின்னா அவங்களுடைய வெல்விஷர்ஸ் யார் வேணாலும் இருக்கலாம். அது அவங்க வந்து உங்களுக்கு வெல்விஷர்னா நீங்களே டிசைட் பண்ணிப்பீங்க உங்களுக்கு இவர் நல்லது பண்ணுவாருன்னு. அது உறவுக்காரரா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம், ஈவன் தோ அஸ்ட்ராலஜரா இருக்கலாம். அவங்க வந்து உங்களுக்கு ப்ராப்பர் கைடு கொடுக்கக்கூடியவர்களா வாழ்நாள் ஃபுல்லா இருந்திருக்காங்கன்னா அவங்கள்ட்ட சில விதமான அறிவுரைகளை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இந்த முடிக்கணும். என்ன காரணம்னா உங்களுக்கு குருபலன் அனுகூலமா இல்லை. குருபலன்கிறது என்ன அப்படின்னா குரு பகவான் அஷ்டமத்துல இருக்காரு. அப்போடைய 2 5க்கு வேண்டியவரா போய் விருச்சிக ராசிக்கு 8ஆம் இடத்துல உட்கார்றது அவ்வளவு விசேஷம் இல்லை. ஆப்டவனுக்கு அஷ்டமத்தில் சொல்லுவோம். ஆனா அந்த அஷ்டமத்துக்கு வேண்டிய ஆதிபத்தியம் என்னன்னா 2ஆம் வீட்டுக்கு ஆதிபத்தியம் 5ஆம் வீடு. 5ங்கிறது அறிவிச்சொல்றது, 2ங்கிறது தனம் சொல்றது. அதனால நம்ம ராங் கைடுக்கு நம்ம போயிடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு நல்ல ஆலோசகரை சரியான வெல்விஷருடைய ஒரு நாடுவது இந்த காலகட்டத்தில் 2026 ரொம்ப ரொம்ப சாதகம். எஸ்பெஷலி அப் டு மே வந்து வெரி மஸ்ட். இப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா பெரும்பாலான நெகட்டிவிட்டி கம்மியாகும். நீங்க இருக்கிற ஃபெயிலியரை குறைச்சிக்கலாம், ஃபெயிலியரை குறைச்சிக்கலாம். ஃபெயிலியர் வருமா சார் அப்படின்னு கேட்டா, நாங்க வந்து புத்தாண்டு அன்னைக்கு வரும் அப்படின்னு சொல்றது எங்களுடைய வேலை இல்லை. குறைச்சிக்கலாம்னு சொன்னா என்ன அர்த்தம்னா வரும்னு தான் அர்த்தம். அந்த வருங்கிறத வராம இருக்கிறதுக்கு என்ன பண்ணாலும் நல்ல ஆலோசகரை நீங்க தேடணும். ஆலோசகர் யாரு? யார் வேணாலும் இருக்கலாம். யாரு நீங்க தானே முடிவு பண்ணணும் உங்களுக்கு யாரு வேணுங்கிறது. நீங்க ஏன்னா எல்லாருமே படித்தவர்கள், அறிவாளிகள், பண்பாளர்கள், சாதனையாளர்கள், சிந்தனையாளர்கள். யாருமே ஒன்றும் இல்லை, ஒவ்வொரு விதத்துல ஒருத்தர் பெரியவர். அப்ப அவங்க நீங்க முடிவு பண்ணணும் யார் நமக்கு வந்து வெல்விஷர் அப்படின்னு முடிவு பண்ணணும். சில இடங்கள்ல அஸ்ட்ராலஜர் இருப்பார், அவர் இருக்கிற தப்பு கிடையாது. அவர் இருக்கிற தப்பு. நல்ல அஸ்ட்ராலஜரா நீங்க வந்து தேர்ந்தெடுத்து அவர் வந்து அவருடைய வழி நடக்கிறீங்கன்னா you are great. நல்ல அஸ்ட்ராலஜர், திரும்ப அண்டர்லைன் பண்றேன், நல்ல அஸ்ட்ராலஜர். நல்ல அஸ்ட்ராலஜர் நீங்க எப்படி தெரியும் என்ன கேள்வி கேட்காதீங்க ப்ளீஸ். ஏன்னா வாழ்க்கையில எல்லா இடங்கள்லையுமே நமக்கு ஒரு ப்ராப்பரான கைடு வேணும் சார். ஏன்னா இதை நீங்க செய், இந்த இடத்துல இதை இன்வெஸ்ட் பண்ணலாம், இந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணா உனக்கு ரிட்டர்ன்ஸ் வரும், இந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணாத, இந்த இடத்துல கொஞ்சம் வந்து லாஸ் வரும் அப்படின்னா நமக்கு எச்சரிக்கிறவர் தான் நம்மளுடைய வெல்விஷர். அது கொடுக்குற நம்மளுடைய தாய் மாமனா இருக்கலாம், நமக்கு இருக்கிற சித்தப்பனா இருக்கலாம், பெரியப்பனா இருக்கலாம், யாரோ நம்ம அண்ணனா இருக்கலாம், யாரோ வேணாலும் இருக்கலாம். ஆனாலும் இவங்கெல்லாம் நமக்கு உறவுக்காரங்கள்ல இருந்து இன்னொரு படி அண்ணன்ட போய் நிக்கிறவங்க இவர் தான். ஏன்னா ஒரு பொது மனுஷன், ஜோதிடர் ஒரு பொது மனுஷன், அவர்கிட்ட நம்ம கேட்கறது தப்பு இல்லை. ஆனா அவர் நல்லவரா இருந்தாருன்னா நீங்க you are lucky person, இவ்வளவுதான். இதே மாதிரி நீங்க சூஸ் பண்ணிட்டீங்கன்னா 2026 முழுவதும் நல்லா இருக்கும். 2026ஆம் ஆண்டு முழுவதும் டோட்டலா இன் பிட்வீன் 12 மந்த்ஸுமே you are great, உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இதுல நாம தான் டிசைடிங் அத்தாரிட்டி. இவரை பார்க்கலாம் இவரை பார்க்க கூடாதுன்னு டிசைட் பண்றது உங்களுடைய வேலை. அப்படி பண்ணும்பொழுது நீங்க அந்த ஒரு சாதக பலன்களை நீங்க அதிகப்படுத்தலாம். ஏன்னா குரு வந்து ஒரு ஆலோசகர், குரு பகவானுங்கிற ஆலோசகர். அவர் போய் அஷ்டமத்தில் இருக்கும்போது இந்த வார்த்தையை நாங்கள் அதெல்லாம் சொல்லதான் செய்யணும், வேற வழி இல்லை. கல்வியில் இருக்கிற மாணவர்களுக்கு எப்படி குரோத் நல்லா இருக்கும். ரன் த்ரூ இயர் ரெண்டுல நல்லா தானே இருக்க போறாங்க. அவங்களுக்கு நெக்ஸ்ட் இயர் தானே 2026 முடிய போனா இந்த பிப்ரவரி அண்ட் மார்ச்ல எக்ஸாமினேஷன் வரும். எந்த ஸ்டாண்டர்டா இருந்தாலும் அவங்க கொஞ்சம் அதிகமாக மோர் கான்சென்ட்ரேட் பண்ணணும். எப்படி எஃபர்ட்ஸ் அதிகமாக போடணும், கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்கணும். ஏன்னா நமக்கு மறதிகள் ஜாஸ்தியாகும். எக்ஸாமினேஷன் ஹாலில் போனோம்னா மறதிகள் கொஞ்சம் குறையலாம். அதனால மோர் எஃபர்ட்ஸ். சில நேரங்களில் இந்த மாதிரியான தெய்வ அனுகிரகங்கள் வேணும்னா சில கோயிலுக்கெல்லாம் நாங்கள் போக சொல்லுவோம். எங்கே போக சொல்லலாம் அப்படின்னா ஐக்கிய வழிபாடு ரொம்ப அவசியம். திரும்ப வந்து குரு பகவானுடைய வேண்டுதல், குரு பகவானை பார்ப்பது, குரு பகவான்கிட்ட போயிட்டு வர்றது இந்த காலகட்டத்துக்கு. அதுக்கடுத்து புதனுடைய வழிபாடுகள் சிறப்பான ஒரு பலனை மாணவர்களுக்கு கண்டிப்பாக தரும். அதுக்கடுத்து அடுத்த ஸ்டேஜில் இருக்கிற வியாபாரியா இருக்கிறவங்களுக்கு இது பொருந்தும். அதனால வியாபாரியா இருக்கா, தொழில் இருக்கிறவங்க மட்டும் இல்லாம வேலைக்கு போறவங்க, உத்தியோகத்துல இருக்கக்கூடிய சில ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ண வேண்டிய, மேல் ஆபீசர் கீழ் ஆபீசரோட மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம போனாலும் நம்ம இதை ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம். இப்படிலாம் ஃபாலோ பண்றதுனால என்ன நமக்கு பெனிஃபிட்டபிள் அப்படின்னா கண்டிப்பா ரிசல்ட் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும். இதை நீங்க பாத்தீங்க. சரி, எனக்கு உடல் ரீதியாக ஏதாவது தொந்தரவு வருமா? உடல் ரீதியாக ஒன்றும் பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கத்தான் செய்யும். அதை நீங்க ஃபேஸ் பண்ணி ஜெயிச்சிருவீங்க. அதனால ஒன்றும் பாதகம் இல்லை, கண்டம் இல்லை, பயந்துக்க வேண்டாம். கண்டம் இல்லை, பயந்துக்க வேண்டாம். சின்ன சின்ன இடையூறுகள் வரத்தான் செய்யும். அதெல்லாம் எல்லாருக்கும் வருது, எல்லாரும் தான். ஆனா இந்த அஷ்டம குருனால என்ன இருக்கும்னா பொருள் போய் முடங்கும், பொருள் போய் முடங்கும். நல்லவர்கள் நமக்கு வந்து தென்பட மாட்டாங்க. நல்லவராக இருக்கிறவங்க நமக்கு மாறி ஆப்போசிட்ஸா இருப்பாங்க. சில வார்த்தைகள் அவங்கள்ட்ட இந்த விரோதங்கள் ஏற்படலாம், மனக்கசப்புகள் ஏற்படலாம். கொஞ்சம் காலத்துக்கு பிறகு சரியாயிடும். ஜூன் மாதத்துலையும் சரியாயிடும். அதனால இந்த 5-6 மாதங்கள் உங்களுக்கு அனுகூலம் இல்லாம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உறவு முறையிலையும் சரி, நண்பர்கள் முறையிலும் சரி. அதனால நம்ம வார்த்தையை யாகாவாயும் காவாக்க அழகா உண்டு. யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கா சொல்லக்கவா சொல்லியிருக்கப்பட்டுன்னு ஒரு குறள் உண்டு. அந்த யாகாவாராயினும் அப்படின்னா என்ன அர்த்தம்? யாராக இருந்தாலும் நம்முடைய வாய் தான் ரொம்ப முக்கியம். அந்த வாயை நம்ம வந்து கரெக்டாக பயன்படுத்தி சொல்ல சரியா பயன்படுத்தக்கூடிய சூழல் இருந்தா அந்த ரிசல்ட் நமக்கு பெனிஃபிட்டபிளா இருக்கும். நான் திரும்ப சொல்றேன், வாக்கு மட்டும்தான் நமக்கு சில விதமான அசௌகரியங்கள். அது வாக்கை தான் பாக்குறாரு. அஷ்டமத்துல இருந்து ஏழாம் பாரியோ உங்களோட ரெண்டாம் வீட்டை தான் பாக்குறாரு. அப்ப வாக்கு தான் முக்கியம். இந்த வாக்குனால இருக்கக்கூடிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாது, நமக்கு சஃபரிங் வரும். கொடுத்த வாக்கை நிறைவேற்ற பண்ண முடியல, அதனால நம்ம பொருளுடைய தடை வரும். அதனால அதை கவனமா கையாளுங்க, நல்லா இருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு சூழல் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமா கையாளுறது நம்மள. வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாடு கண்டிப்பா மே வரல வேணும். அதை வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்குங்கிறத சொல்லி, இன்னொன்று கணவன் மனைவிங்கிறத வாக்குவாதங்களை குறைச்சிங்க. யார்கிட்ட இருந்தாலும் வாக்குவாதங்களை குறைச்சிங்க. ஆண் ஜாதகமா இருக்கலாம், பெண் ஜாதகமா இருக்கலாம். விருச்சிக ராசிக்காரர்கள் நீங்க விருச்சிக ராசி பெண்ணா இருந்தா கணவன்கிட்ட வாக்குவாதங்களை குறைச்சிங்க. கணவன் விருச்சிக ராசியா இருந்தா மனைவிட்ட வாக்குவாதங்களை குறைச்சிங்க. இன்பிட்வீன் உங்களுடைய ஆஃபீஸ் சபார்டினேட்ஸ் வாக்குவாதங்களை குறைச்சிக்கிறது அப் டு மீ நல்லது. இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை பதிவு தான். இது வாழ்நாள் முழுவதும் இது வந்து இல்லை. இந்த ஒரு இந்த பீரியட், இந்த டியூரேஷன் ஒரு 5 months மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. அந்த மாற்றமே இல்லை, கவனமா இருங்க. வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாடு மிகச்சிறந்த ஒரு வழிபாடாக உங்களுக்கு அமையப்பெறும். நல்லதே நடக்கட்டும், நல்லதே நடக்கும். எல்லா விதத்திலையும் உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். மேல் ஆபீசர்ஸ், அதுக்கடுத்தது இன்னும் சொல்ல போனா கலைத்துறையில இருக்கிறவங்க, subordinates and then politicians and cinephiles, இவங்கெல்லாம் வந்து விருச்சிக ராசியில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இன்வெஸ்ட் பண்றதும் சரி, நம்ம செய்யக்கூடிய தொழிலில் இருக்கக்கூடிய சின்ன கவனக்குறைவுகளும் வரத்தான் செய்யும். அதை ஃபேஸ் பண்ணி ஜெயிச்சிருவீங்கன்னு சொல்லி மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
நேர்களே, இந்த Aadhi Andham TV subscribe பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை மறக்காம அழுத்துங்க.